ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவரில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிஸ் அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன், அதாவது ஒவ்வொரு மனிதனுமே இந்த மாத பலன் கேட்டீங்க. எல்லாம் தொடர்ச்சியா நம்ம ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுத்தோம். இப்பதான் நட்சத்திர பலன் 27 நட்சத்திர பலன் நம்ம கொடுத்து முடிச்சோம். இப்ப பார்க்கக்கூடிய பலன் மாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான ஒரு பதிவு தான் ஃபுல் பதிவு. இதுல ஷார்ட்டா நம்ம கொடுக்குறோம். இதுல பாருங்க விசேஷம், இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம் ரெண்டே விசேஷம் தான். அதாவது மாசி மக, இது எல்லாருக்குமே தெரியும். கும்பகோணத்துல ரொம்ப விசேஷமாக நடக்கக்கூடிய மாசி மக திருவிழான்னு சொல்லுவாங்க. மாசி மகத்துக்கு முன்னோர்களுக்கும் அந்த சித்தார்த்தம் கொடுக்கக்கூடிய நாளாக இந்த கிராமத்துல எல்லாருமே பாருங்க, இறந்த முன்னோர்களுக்கு நிறைய ஒரு சித்தார்த்தம் கொடுக்கக்கூடிய காலமாக இந்த மாசி மகம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா மாசி மாசத்துல வரக்கூடிய மகா சிவராத்திரி, இது ரொம்ப ஒவ்வொரு தமிழனா பிறந்தா நம்முடைய ஈஸ்வர பெருமானுக்கு அன்னைக்கு விரதம் இருந்து 4 கால பூஜையில அட்டன் பண்ணி நம்ம எல்லா செல்வங்களும் பெறக்கூடிய ஒரே ராத்திரி மகா சிவராத்திரி. அதாவது 14ஆம் தேதி மாசி மாசம் 14ஆம் தேதி வருது. அனைவருமே இந்த மகா சிவராத்திரியில உங்களால முடிஞ்சதை இறைவர் பெருமானுக்கு அன்னைக்கு அன்னதானமா பண்றது ரொம்ப ஒரு விசேஷம். அன்னைக்கு கண் விழிச்சு அடுத்த நாளும் தூங்காம இருந்தால் அந்த மாத சிவராத்திரியுடைய பலன் ஒரு வருடத்துல நல்ல ஒரு பலனை பார்க்கலாம். இதுலையும் கலந்துக்கிட்டு எல்லாம் வல்ல சிவபெருமான் அருள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நான் அது இல்லாம குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு நிறைய பேர் நமக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. எனக்கு ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகமும் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசி இதுலையுமே ஒரு புத்திசாலியான ராசி எதுனா அந்த மீன ராசிக்காரங்க தான். பயங்கரமா ஒரு புத்திசாலி குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்த பல வாட்டி நல்லா யோசிச்சு சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே நபர்கள் யாருன்னா மீன ராசிக்காரங்க. இதுலையுமே நல்ல ஒரு அறிவாற்றல் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். மீனராசியை பொறுத்தவரை பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணுவாங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும்னு சொல்லி பயங்கரமாக ஒரு சிந்திக்கிறக்கூடிய குணம் மீனராசிட்ட அதிகமாக உண்டு. இதுலையுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க இந்த மீனராசிக்காரங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திக்கிற குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நிறைய பேர் பாருங்க, மீனராசிக்கிற மருத்துவர்கள், அடுத்து பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பணம் புழங்கக்கூடிய இடத்துல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபர்கள், நிறைய ஆராய்ச்சியாளர்கள், நல்ல அறிவுத்திறன் மிக்கவர்கள் எல்லாமே பாருங்க இந்த மீனராசியுடைய தொடர்புல வருவாங்க. ஏன்னா இந்த ராசிக்கு பாருங்க குரு பகவான் அதிபதி வர்றதுனால எதுலுமே இரக்க குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். எல்லா விஷயத்திலையும் ஒரு இரக்க குணம், ஒரு தன்மையான குணம் எல்லாமே இந்த மீனராசிக்கு நம்ம சொல்லலாம். ஒரு எல்லா விஷயத்திலையும் பாருங்க ஒரு பொறுமையான குணம் இவங்கள்ட்ட ரொம்ப இருக்கும் மீனத்தை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், அதற்கான பலன் தான் இது. இது ஒரு பொது பலனா தயவு செய்து பாருங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா லக்கணம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப விதிஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். ஏன்னா சில பேர் சொல்றாங்க நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க, இருந்தாலும் நம்முடைய விதிஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா நம்ம உடம்புல 9 நவகிரக கோள்கள் இயங்குதுங்க. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான காலம் வரும்போது கண்டிப்பா அந்த யோகமான பலனை அவங்க பார்ப்பாங்க. எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீன காலத்தை வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை சந்திச்சுதான் ஆகணும். ஏன்னா ஒரு சில பேருக்கு நல்ல பலன் இப்ப நடக்கும். மாத பலன் பேசுறோம்னா நல்ல பலன் நடக்கும், ஒரு சில பேர் கெட்ட பலன் நடக்கும். அது உங்க ஜாதகத்தை பொறுத்தா சொல்ல முடியும். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். உங்களுடைய ராசிலேயே பாருங்க சுக்கிர பகவான் ராகு பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. உங்க ராசியில சுக்கிரன் உச்சமாகிறார். மூணாம் பாதத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறார் ரிஷப ராசியில. நாலாம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறார் மிதுன ராசியில. ஏழாம் இடத்துல கேது பகவான், 12ஆம் பாதத்துல சூரியன் புதன் சனி ஒரு 3 கிரகம் சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு புதன் பகவான் 15ஆம் தேதிக்கு அப்புறம் மாசி மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு புதன் பகவான் பயிற்சி ஆகிறாரு. அதே மாதிரி பாருங்க உங்களுக்கு செவ்வாய் பகவான் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார் மாசி மாசம் 12ஆம் தேதி. சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகங்கள் இந்த மாசத்துல இருக்குது மாசி மாசத்துல. அப்ப இதுவே நிறைய பேருக்கு நிறைய நல்ல பலனை அளிக்கக்கூடிய நேரம் தான் உங்களுக்கு வரும். இங்க கெட்ட பலன் நீங்க சொல்லக்கூடாது, நிறைய பேருக்கு கெட்ட பலன் நீங்க சொல்லக்கூடாது. அதாவது இந்த மீனராசியில பொறுத்தளவு நல்ல ஒரு டைமிங் சூப்பரா இருக்கும். மீனத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு யோகங்கள், நல்ல ஒரு டைமிங் சூப்பரா இருக்கும். எந்த ஒரு தடையுமே இருக்காது மீனராசியை பொறுத்தவரை. ஏன்னா இவங்களுக்கு விரய சனி என்ன மாதிரி விரைய செலவை கொடுத்துச்சு அப்படின்னா நிறைய தடைகளை கொடுத்துச்சு. நிறைய போட்டிகள், போராட்டம், தடை, பிரச்சனை, இது எல்லாமே நிறைய சந்திச்சாங்க விரய சனியானது. ஏன்னா லாப வருமானத்தை அப்படியே இங்க இன்கம்மை குறைச்சிருங்க. வருமானத்தை இன்கம்மை குறைச்சிரும், லாபத்தை குறைச்சிரும், தொழிலை குறைச்சிரும், உத்தியோகத்தை குறைச்சிரும், இது எல்லாமே தடை பண்ணிவிடும். ஏன்னா மீனராசிக்கு அவ்வளவு ஒரு தடைகளை இருக்குது. எடுக்கக்கூடிய முயற்சியா இருக்கட்டும், எடுக்கக்கூடிய தடைகளா இருக்கட்டும், எல்லாமே ஒரு தடைகளை தாமத்தை பார்க்கக்கூடிய நேரம் வரும்.
ஏன் வருமானமே சில பேருக்கு சரியா அமையல, தந்தை தாயுடைய உடம்புல பிரச்சனை, நிறைய பேருக்கு பாருங்க கொடுத்த பணத்தை வாங்க முடியல, பண பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, தொழில்ல நிறைய ஒரு வீழ்ச்சிகள், இது எல்லாமே இருந்துச்சு. மருத்துவ செலவுகள் நிறைய பேர் பண்ணாதவங்களே இருக்க மாட்டாங்க. குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, ஒரு குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்கும் இவங்களுக்கு எப்போதுமே. நிறைய ஏமாற்றத்தை பார்த்திருப்பாங்க லைஃப்ல. எல்லா நிறைய விஷயத்த நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது இந்த மீனராசியை பொறுத்தவரை எதுவுமே நல்ல ஒரு அனுகூலத்தை பார்க்கல. படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலும் பாருங்க. இப்ப என்னன்னா எல்லா கிரகமும் கொஞ்சம் இப்ப பலமாகுது. அதனால இப்ப நிறைய நல்ல பலன் சொல்லலாம். ஏன்னா விரயசனியானது இனிமே அவங்களுடைய தாக்கங்கள் குறையும். ஏன்னா உங்க ராசிக்கு சுக்கிர பகவான் வந்து உச்சமாகறாருங்க, இது ஒரு நல்லதா? அடுத்து பாருங்க, குரு பகவான் வந்து பரிவர்த்தனை யோகத்தினா இருக்காரு, இது ஒரு நல்லதா? செவ்வாய் பகவான் நாலாம் பாவத்துல உங்களுக்கு பலமா இருக்கிறார், அது இதுவும் உங்களுக்கு சூப்பரான ஒரு யோகம். அப்ப இங்க கெட்ட பலன் நிறைய பேருக்கு இல்ல, நிறைய நல்ல பலன் நம்ம சொல்லலாம். இப்ப இந்த இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, வருமான பிரச்சனை இருந்துச்சு. இந்த வருமான பிரச்சனை இப்ப இருக்காது. வருமான இன்கம் அந்த விஷயம் சூப்பரா இருக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு லாப முன்னேற்றம் நல்லா இருக்கும் வருமானத்துல சொல்றேன். இப்ப நகை வாங்குறது, பணம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம் இந்த நேரத்துல பாத்துக்கோங்க. மீனராசியை பொறுத்தவரை சுப செலவா பண்ணிக்கோங்க. இப்ப வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இது மாதிரி யோகத்தை நிறைய விஷயம் மாசி மாசத்துல இப்ப ஆரம்பிங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். நான் இடம் மாற போறேன், வெளிநாடு போறேன், வெளியூர் போக போறேன், இந்த அமைப்பு தான் கண்டிப்பா மாறிக்கலாம். அதுக்கான அமைப்பு உங்களுக்கு ஜாதகத்துல சூப்பரா இருக்கும், டைம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு படிப்பு கல்வியில நிறைய தடைகள் நிச்சயமே இருக்காது. ஏன்னா 15ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் உங்க ராசிக்கு வந்து நீச பங்க ராஜயோகத்துக்கு போறாரு. அப்ப மாணவ மாணவிகளாம் பாருங்க, படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கும். எந்த சப்ஜெக்ட் எடுத்தாலும் நல்லா படிப்பாங்க. அது மருத்துவ படிப்பா இருக்கட்டும், இல்ல கமிஷன் சார்ந்த படிப்பா இருக்கட்டும், இல்ல எலக்ட்ரிக்கல் படிப்பா இருக்கட்டும், எந்த ஒரு படிப்பா இருந்தாலும் சரி, நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் இந்த மீனராசிக்கு வரும். கணவன் மனைவி சார்ந்த ஒற்றுமை சூப்பரா இருக்குங்க. திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் சொல்லக்கூடாது. இனிமே திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். ஏன்னா கணவன் மனைவிக்குள்ள நிறைய மன வருத்தங்கள், தடை, தாமதம், இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா மீனராசிக்காரங்க. இனிமே இருக்காது. திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயம் இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை பாக்குறாங்க. இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது சார்ந்த யோகம் பண்ணிக்கலாம். திருமண பேச்சு நிறைய பேர் பேசிக்கலாம், நிறைய அனுகூலம் வரும். 15ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, அந்த கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் எல்லாமே நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கொஞ்சம் தூரத்துல கிடைக்கக்கூடிய அமைப்பு வரலாம். லக்னத்துல சூரிய தொடர்பு இருந்தா இப்ப அரசாங்க வேலை சம்பந்தமா முயற்சி பண்ணா நல்லாவா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு வருது.
அதே மாதிரி பாருங்க, பொருளாதார வருமான சந்தோஷம் எந்த ஒரு தடை இல்லாம லாபத்தை பார்க்கக்கூடிய நேரம் வருது. அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் எப்படிப்பட்ட ஒரு கேஸா இருக்கட்டுமே, நிறைய வழக்குகள் சம்பந்தமா எனக்கு அலைஞ்சுக்கிட்டே இருக்கேன். ஒன்னும் திருமணம் அமையும், இடமா பூமியா அமையறேன், இந்த மாதிரி வழக்கா இருக்குதான். அந்த வழக்குகள் இப்ப சரியாகக்கூடிய நேரம் வரும். இப்ப புதன் உங்க ராசிக்கு வந்தா எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் ஆனாலும் சரி உங்க பக்கம் சாதகமா வரும். நிறைய பேர் குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும் பாத்துக்க. மெயினா வேலை உத்தியோகம் தாங்க நிறைய பேர் கஷ்டத்தை கொடுத்துச்சு மீனராசிக்காரங்க. ஏன்னா நிறைய ஜாதகம் கொடுத்தது மீனராசி, அதனால சொல்றோம். வேலை உத்தியோகம் நிரந்தரமா நிறைய பேருக்கு அமையவே இல்லை. வேலையே நிறைய பேர் பறி கொடுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு நிறைய தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா மீனராசிக்காரங்க தான். இனிமே வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு தடைகள் இருக்காது. நிரந்தரமான வேலை, வெளிநாட்டை வேலை பார்த்தாலும் சரி, இல்லை வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, எங்க வேலை பார்த்தாலும் வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். சூரியன் சொந்த வீட்டை ஏழாம் பார்வையா பாக்குறார் சூரிய பகவான். அதனாலதான் வேலை உத்தியோகம் நல்லா இருக்குங்கிற வார்த்தையை நம்ம சொல்றோம். தந்தை தாயுடைய ஆரோக்கிய சந்தோஷம், தொழில நல்ல ஒரு மாற்றங்கள். ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து தொழிலை மட்டும் ஆரம்பிங்க, கொஞ்சம் கவனிச்சு பண்ணுங்க இந்த நேரத்துல. இருந்தாலும் இப்ப தொழிலுக்குள்ள அதிபதி குரு வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். இனிமே தொழிலை ஆரம்பிக்கிறது தைரியமா ஆரம்பிக்கலாம். ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா இப்ப ஆரம்பிக்கலாம். பெருங்கொண்ட பணம் சந்தோஷம், நிறைய பேர் லாட்டரி யோகத்தை பத்தி பேச விட்டீங்களே, நிறைய பேர் 100க்கு 100% அந்த யோகனா வரும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்டரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். லாட்டரி யோகம் கண்டிப்பா கிடைக்கும். தடை இல்லாம தாமதம் இல்லாம பார்க்கக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, கமிஷன் சார்ந்த ஃபீல்டா இருக்கட்டும், நெருப்பு சார்ந்த துறையா இருக்கட்டும், இரும்பு சார்ந்த துறையா இருக்கட்டும், ஷேர் மார்க்கெட் இருக்கட்டும், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபரா இருக்கட்டும், இரும்பு சார்ந்த துறையா இருக்கட்டும், இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். மெக்கானிக்கல் சார்ந்த ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. மீனராசிக்கு டைமிங் எல்லாமே நல்லா இருக்குது. பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே எப்படியும் வெற்றியா வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு பாத்துக்கு. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் நல்ல ஒரு ஒழுக்கமான குணமும் இவங்ககிட்ட அதிகமா பார்க்கலாம். இவங்க எப்போதுமே சரி குடும்பம் குடும்பம் ஃபேமிலி இதை பத்தியே ரொம்ப சிந்திப்பாங்க. நல்லா சிந்தனையாற்றல் பயங்கரமா இருக்கும். குடும்பத்து மேல ஃபேமிலி மேல ரொம்ப அக்கறை காட்டிக்குவாங்க. இனிமே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க லைஃப்ல, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இனிமே அந்த கஷ்டங்கள் இருக்காதுங்க. புரட்டாதி ரொம்ப கஷ்டப்பட்டவங்க ஏன்னா அந்த புரட்டாதி பிறந்தவங்க தான். என்னோட லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டாங்க. இனிமே இந்த குரு பகவான் பாருங்க, சுக்கிர பகவான் பரிவர்த்தனை யோகத்தினால படிப்பு கல்வி நல்லா இருக்கும். வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலை, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, பழம்பழங்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இது மாதிரி பாருங்க எல்லா தொழிலும் பாருங்க இந்த புரட்டாதி பிறந்தவங்க நல்ல ஒரு டைமை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இதுல ஒரு எந்த கெட்ட விஷயம் நம்ம சொல்லக்கூடாது. நிறைய நல்ல விஷயங்கள் இவங்களுக்கு இருக்குது.
கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே கடுமையாக உழைக்கக்கூடிய குணமும் நல்லா ஒரு திங்க் பண்ணக்கூடிய குணமும் மைண்ட் கெப்பாசிட்டியும் அதிகமா இருக்கும். ஏன்னா இவங்க தான் ஏழரை சனியில ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. லாபம், வருமானம், இன்கம் எதுவுமே சரியா இல்லை, எல்லாம் ஒரு தடைகளை சந்திச்சாங்க. இனிமே ரொம்ப ஒரு தடையிலே பார்த்துக்கிட்டே போனாங்க உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இனிமேல் தடைகள் இருக்காது. இப்ப லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம், இரும்பு சார்ந்த தொழில், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, மருத்துவ field, share marketing, commission agency, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். நிறைய பேர் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய ஒரு நேரம் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்லா இருக்கு டைமிங் பார்த்துக்க. அடுத்து பாத்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய செலவை பார்த்துட்டாங்க. உடல் ரீதியா நிறைய பிரச்சனை சந்திச்சிட்டாங்க. உடல் ரீதியா மன ரீதியா ஒரு குழப்பங்கள் இருந்துச்சு, இனிமே இருக்காது. இனிமே மருத்துவ செலவு குறையும் ஃபர்ஸ்ட், அதான் ஒண்ணு. உங்க ராசி அதாவது பாருங்க, அந்த 12ஆம் தேதிக்கு அப்புறம், அதாவது 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு புதன் வர்றாரு. கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. கொஞ்சம் உடம்புல கொஞ்சம் ஆரோக்கியம் இருங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் புதன் நீசமாகும் போது கொஞ்சம் உடம்புல ஆரோக்கியம் கவனத்தை செலுத்துங்க. மற்றபடி பார்த்தா திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும். ITI field, share marketing, commission agency, accounts, கணக்கு வழக்கு துறை எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். வரக்கூடிய மாசி மாத பலன் மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.